Hi family, good morning. பார்த்தீங்களா, திரும்ப பேக்கிங் எடுத்து காட்டுமா போய்
ஊர் ஊரா சுத்துறதே பாழ்வா
ஊரை ஊரை சுற்றுறதா. ஏன்னா இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஒதுக்கியாச்சு யூடியூபுக்குன்னு. இந்த மாதம் நான் சம்பளம் பன்னெண்டாயிரமா எடுக்காமல் விட்றதில்லன்னு ஒரு முடிவில் இருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டு வேணும். மறந்துடாமல் வீடியோஸ் பாருங்கள். ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோங்க. இந்த பாருங்க, இந்த ரிங் லைட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ கிளம்ப வேண்டியதான். கிளைமேட்டு கொஞ்சம் சரியில்லை, லைட்டாக பனி மழை வர மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஓடிடணும். அது பட்டன் பிஞ்சிச்சுமான்னு தெரியல.
தைச்சிட்டோம்.
பண்ணுறது
அடுத்து என்ன மேக்கப்
அவங்க மேக்கப் கிட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க.
என்ன எடுத்து வைக்கிறதா எடுத்து வை.
ஆ சீக்கிரம் அரண்மனையை பூட்டுங்க. புட்டு
எதா நீ உக்காரு,
நான் உட்கார்றது எப்படி? இதெல்லாம் வச்சுக்கிட்டு
முன்னாடி வச்சுட்டு உக்காரு, நான் வாங்கிக்கிறேன்.
வைக்க முடிஞ்சா வைக்க மாட்டேன். என்ன பைத்தியம் மாதிரி பேசுறது? பிடிச்சி என்னாச்சு? இப்போ டயர்ட் ஆகிடுச்சுங்க வந்ததான்.
ஆமாங்க.
அது இல்லாமல் கேட்டு வேறு உடஞ்சி கிடக்குங்க. பூட்டிட்டு போனோம், யார் உடச்சான்னு தெரியல.
ஆ ஆ எங்கள் அம்மா.
எங்கேயோ போயிருக்காங்க
ஆமாங்க.
எங்கள் அம்மாயி. அதான் வழியை பார்த்து நிற்கிறோம்.
இங்க இருந்தே காமிச்சுன்னா என்னடா பண்றது? அட்டைப்பெட்டி மட்டும் காமிக்கிற. போ காமிச்சிட்டோம். பாக்கு வேணுமான்னு கேக்குறாங்க பாரு. அவனுக்கு வேணாம், உள்ள போறான். போ. அஜந்தா பக்கம். அவன் எந்த பக்கம்?
எங்கள் அம்மா தேட்டு போகிறாங்க. கண்டுபிடிச்சிட்டேன். எங்கேயோ போய் கதை அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த செல்லு ஆஃப் ஆன செல்லு எடுத்துகிட்டு போய் யார்கிட்டயோ கொடுத்து ஃபோன் போட சொல்கிறாங்க. ஃபோனு புதுசாக வாங்கிட்டு வந்துட்டேன் வா. வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கினேன். அதெல்லாம் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன்.
ஆ
வேக வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க. செம்ம பிஞ்சு கிழங்கு. நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு முக்கால் கிலோ பக்கமாக கொடுத்துட்டு போனார். அதை பாருங்க, வெந்துட்டு இருக்குது. அதை நைட்டு தொட்டுக்க சாப்பாட்டுக்கு அதை மிளகாத்தூள் போட்டு பரட்டி வேறு லெவலில் ரெடி பண்ணி.
நாற்பது ரூபா இருக்காது.
ஆ
கம்மியா இருக்கு.
அநியாயம் பண்ணாதீங்கம்மா, பாவமா அவரு.
கிழங்கு வணக்க
பாருங்க, கிழங்கு வேக வச்சு காட்டுறீங்க. வேக வச்சாச்சு. என்ன தர்ற?
மிளகாத்தூள்லாம் எடுத்துக்கிறோம்.
கிழங்கு வேக அந்த இது பண்ண போகிறேன். மிளகாத்தூள்லாம் போட்டு
வணக்க போகிறாங்க.
வணக்க. எதுக்கு இவ்வளோ கிழங்கு வாங்குறேன்னு கேட்டுட்டு தின்னுட்டு இருக்கா எடுத்து.
அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இப்போ என்னன்னா நான் சாப்பிட்றேன், எனக்கே அதிசயமா இருக்கு.
இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. எண்ணெயை நல்லா சூடு பண்ணி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டா கிழங்க வந்து உடச்சிட்டு இருக்கா. போதுங்க ஏங்க, ரொம்ப உடைக்க வேணாங்க, ஒரே வாயில அள்ளி போட்டுக்குவோம். அப்புறம் ஆ இப்போ வந்து இதை போட்டுருந்தோம். அதில்
ஆ நான் எடுத்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
ம் சால்ட்டு கொஞ்சம் போட்டு
அது கிழங்கு இது பண்ணும்போதே நம்ம போடுவோம், இருந்தாலும் நான் ரொம்ப கம்மியாக போட்டேன்னா.
பத்தலை. ம் ஆ உப்பு போட்டாச்சு. அடுத்தது மிளகா பொடி போடணுமா?
ம்
ம்
சரி சரி.
நல்லா கிண்டி விட்டு அப்படி லைட்டாக போட்டுக்கலாங்க காரத்துக்கு, போதும்.
ஆமாம் போதுமா?
சும்மா அது ஒரு டேஸ்ட்டுக்கு தானே. சும்மா அது நல்லா எல்லாத்தையும் நல்லா பரவ பரவுற மாதிரி கிண்டி விட்டு அவ்வளோதான், கிழங்கு ரெடி.
இன்னும் கொஞ்சம்
ஆமாம், இதே பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க. போம்மா, தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க.
போ, மோட்ரு போடு.
ஏன் அப்படியே போய் சுவிட்சை போடு போ. இந்த பாருங்க கோயில். சின்ன வயசில் இங்கே தான் கிடையா கிடப்பேன். அது லைட்டு பிளிங்காக வர மாதிரி தெரியல, அது கேமரா தான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. விநாயகருங்க. ஆ ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆ பெட்ரோல் இல்லையா? இதாருக்கு எடுத்து ஊற்றிக்க, இதை இருக்கு பாரு, எடுத்து ஊற்றிக்க. அவன் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. வந்தோடனே எல்லாம் கச்சாமச்சான கிடக்கு, வீடெல்லாம் எப்படி கிடக்கு பாருங்க. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்க பார்த்தீங்களா? ஃபுல்லாக எலி உள்ளே பாம்பு இருக்கணும், ஆச்சரியம் தான் இருந்தால் கூட ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னம்மா க்ளீன் பண்ணுறேன் பார்த்தீங்களா இல்லையா? அங்கே தான் ஒரு பிரச்சனை, எலி ஓவராக பா. என்னடி இது? ஆ ஐயோ மோசமாக இருக்குது. வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கன்டினியூ பண்ணுறேங்க. கூட்டி முடிச்சிட்டாங்க. மணியும் நாலு ஆயிடுச்சு. அசந்து போச்சு ஃபுல்லாக. அங்கே பாருங்கள் எம்மா குப்பை எவ்வளோ. வீட்டை ஃபுல்லாக மூணு நாலு ரூம் போய் தொடச்சிட்டா. அதை விட ஹைலைட் என்ன, கிளைமேட் இங்கே வந்தோடனே மழை வர்ற மாதிரியே இருக்குது பாருங்க. பால் வாங்கிட்டு போயிட்டுருக்கேங்க. மட்டும் வந்துட்டு இருக்கேன்.
ஏ ஒன்று ரெண்டு ரூபா பூ ஒன்று வாங்கிக்கன்னு தானே சொன்னேன். அரைக்கிருக்கு. ம் நண்டுங்க.
பார்த்தீங்களா? அடுத்து நண்டு. இன்னைக்கு நைட்டு வந்து நண்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நண்டு வாங்கி
ஒரு கீழே
ஆமாம், உழ போகுது.
இங்கே போயிருக்கான். ஃபுல்லாக இருக்குது.
இங்கே பாருங்க, உன் மேலே யாரா போட்டா?
பத்து ரூபா கொடுக்கலாம், அதுக்கு இருபது ரூபா தரேன். திமிரு அதிகம்.
வருதுங்க. அங்கே பாருங்க எல்லா இடமும் மோசமாக கிடக்கு. செடி பொதாறு மாதிரி ஆயிடுச்சு ஃபுல்லாக. திரும்பவும் வா வா தண்ணி எப்படி வா.
ஏய் ஏன் தண்ணி திறந்துட்டு?
இது மாதிரி பிடிச்சோ இது மாதிரி கிள்ளணும், அவ்வளோதான். இது மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த இந்த முனைக்காடு இருக்குல்ல, இதை உடச்சிடணும். சில பேர் போடுவாங்க, நான் உடச்சிடுவேன். இந்தா இது மாதிரி நண்டை நல்லா உரிச்சு எடுத்துக்கணும்.
ம் தூண்டில வந்ததா இவ்வளோத்துக்கும்?
ஆ
தூண்டில எப்படி மாமா மாட்டோம்?
அது பிடிச்சிக்கும், பிடிக்கும்டி.
புரியல.
நீ தூண்டி போட்டின்னா வச்சுக்க, வாங்கிட்டாரா பிடிக்கும் வந்தது.
ஆ ஆ ஆஹா.
நான் எம்மா நண்டு பிடிச்சிருக்கேன் சின்ன வயசுல.
சிவா தண்ணி அதிகமாக ஊற்றாத.
சின்ன வயசுல செம்ம நண்டு பிடிச்சிருக்கேன். நண்டு நத்தை இந்த ஊரில் தான் வேலையை, எனக்கு சுற்றுனது தான் வேலை.
ம் மாமா ஒரே இடத்துல போடுமாம்மா.
ஆ ஒரே இடத்தான் போகிறேன்.
ஏ கொடுக்க கில்லாம போடுற.
என்னை கொடுக்க சாப்பிட்றது தெரியும்.
ஆ சாப்பிடணுமா?
ஆமாம்
ம் சிவா இந்தாண்டவா சாமி. நீ பண்ற போலதான் சுத்தம் பாருங்க.
மறந்துடுச்சு,
நண்டு சுத்தம் பண்றது தெரியலையா? வீடியோவில் பாக்குறதான்
மறந்து மறந்து போச்சு.
நட்டு.
இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆகுது?
ஆமா ரொம்ப நாளாகுது.
நண்டுலாம் சுத்தம் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க.
ஆமா
அதனால தான் வந்து எல்லாமே மறந்து போச்சு.
ஆமா.
ஓடுறது
அங்க பாருங்க என்ன ஃபாஸ்டா ஓடுதுன்னு. கொசு கடி வேற தாங்க முடியலங்க. சீக்கிரம் ஆய்மாமா ஆஞ்சிட்டு வா.
குள்ளாய் வந்து பிஸியாக எவ்வளோ வேலை செஞ்சிட்டோம். எல்லாத்தையும் கழுவி கழுவி எடுத்து வச்சாச்சு. இது குக்கரில் சாப்பாடு வச்சுட்டா. அப்புறம் பாருங்கள், குக்கரில் சாப்பாடு இல்லை, அது
சாப்பாடா? தோரம் பருப்பு.
அப்படி பாவி தோரம் தான் வச்சுருக்கலாம். அதை பாருங்க, அரிசி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். நண்டு அதை பாருங்க, நண்டை எடுத்து க்ளீன் பண்ணி இவ்வளோ தான் வந்தது.
சிவாசா.
நண்டு வறுவல் போடணும் அடுத்து. எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சுங்க. எல்லாம் சாப்பிட்டு படுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் மட்டும் வெளியில் உட்காந்துருக்கேன். ஏன்னா ட்ராவல் பண்ணிட்டு வந்தது ஒத்துக்கல, தலையை ரொம்ப வலிக்குது. என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா குள்ளாயே, அம்மா என்னம்மா பண்ணுற? அம்மா என்ன பண்ணுறம்மா? வீடியோ முடிக்கலாம், எந்திரு. எப்படியா வா, ஏந்திரு வா.